தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பரமக்குடியில் சாதி கலவரத்தை தூண்ட நினைத்த ஆதிக்க சாதியினர் அதிரடியாக கைது செய்த காவல்துறை. பரமக்குடியில் சாதி கலவரத்தை தூண்ட நினைத்த ஆதிக்க சாதியினர் அதிரடியாக கைது செய்த காவல்துறை என்ற தலைப்பில் இந்த காணொலியை காண்கிறோம். பரமக்குடி பொன்னையாபுரம். பொன்னையாபுரம் என்பது தேவேந்திரகுல வேளாளர் சமூகத்தினர் வசிக்கின்ற பகுதி. இந்த பகுதியில் தியாகி இமானுவேல் சேகரன் புகைப்படம் ஒட்டிய ஒரு பேனர் வைக்கப்பட்டுள்ளது. பொன்னையாபுரத்தில் முழுவதுமே இந்த மாதிரியான பேனர்கள் தான் இருக்கும். தியாகி இமானுவேல் சேகரன் அவர்களுடைய புகைப்படத்துடன் கூடிய பிளக்ஸ் வைத்திருப்பார்கள். தேவர் ஜெயந்திக்கு முதல் நாள் இரவு அந்த பிளக்ஸ் பேனர்கள் மேல் ஆதிக்க சமூகத்தை சார்ந்தவர்கள் தேவர் புகைப்படம் ஒட்டிய அந்த பேனரை கொண்டு வந்து இமானுவேல் சேகரன் புகைப்படம் ஒட்டிய பேனர் மேல் ஒட்டிவிட்டு சென்றார்கள். உடனடியாக இதனை கவனித்த தேவேந்திரகுல வேளாளர்கள் அதிர்ச்சி அடைந்தனர். உடனடியாக அங்கே பதற்றம் நிலவியது. காவல்துறையில் புகார் அளித்தனர். காவல்துறையினர் வந்து விசாரித்து அதிரடியாக கைது செய்துள்ளனர். பரமக்குடியில் சாதி மோதல்களை ஏற்படுத்தும் விதமாக இந்த மாதிரியான செயல்களில் ஈடுபடுகிறார்கள். பரந்த மனப்பான்மை உள்ளவர்கள் இந்த மாதிரியான செயல்களில் செய்ய மாட்டார்கள். குறுகிய மனப்பா மனப்பான்மை உள்ளவர்கள் தான் இந்த மாதிரியான செயல்களில் செய்வார்கள். பரமக்குடியில் சாதி கலவரத்தை, சாதி மோதலை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கத்தோடு திட்டமிட்டு இந்த செயலை செய்துள்ளார்கள். காவல்துறை கைது செய்துள்ளார்கள். இரண்டு பேருக்கும் சொல்கின்ற அறிவுரை என்னவென்று சொன்னால், இமானுவேல் சேகரன் புகைப்படம் ஒட்டிய அந்த பேனர்ல தேவர் புகைப்படத்தை ஒட்டாதீங்க. தேவர் புகைப்படம் ஒட்டிய அந்த பேனர்ல இமானுவேல் சேகரன் படத்தை ஒட்டாதீங்க. ரெண்டு பேரும் தனித்தனியா இருந்தா தான் அமைதி. ஒருத்தவங்க போஸ்டர்ல இன்னொருத்தவங்க போஸ்டர் ஒட்டினீங்கன்னா அது சாதி கலவரத்துக்கு தான் வந்து வித்திடும். நிறைய இழப்புகள் வரும். ஊர் ரெண்டு பட்டா கூத்தாடிக்கு கொண்டாட்டம். தேவேந்திரகுல வேளாளர்களும் தேவர்களும் சாதி கலவரத்தில் ஈடுபட்டால் திராவிட கட்சியினர் மகிழ்ச்சி அடைவார்கள்.